என்னுடைய சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அண்ணன் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் KM Sharif அண்ணன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய அரசு காஜி சதகத்துல்லா ஹலரத் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். வாழ்த்துரை வழங்குவதற்கு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பேராற்றலும் பெருங்கருணையும் கொண்ட ஏக இறைவனின் திருப்பெயராலே ஆரம்பம் செய்கிறேன். மிகச் சிறப்பாக இந்த மீலாது விழா நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற புதுக்கோட்டை ஜமாஅத்துல் உலமா சபைக்கு என்னுடைய மிகச் சிறப்பான வாழ்த்துக்களை முதலிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே தலைமையேற்றிருக்கிற மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலவி மீரான்கனி இம்தாதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய மௌலவி ஹாபில் SA Jafar அலி உலவி அவர்களே, கிராத் ஓதி தொடங்கி வைத்திருக்கிற மௌலவி சர்புதீன் தாவூதி அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்ற இருக்கிற தவத்திரு திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களே, அருட்தந்தை ஆரோக்கியசாமி அவர்களே, மௌலவி சவுக்கத் அலி உஸ்மானி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற இந்த பகுதியினுடைய காவல்துறை பொறுப்பாளர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் அஸ்ரப் அலி அவர்களே, எங்களுடைய மாவட்ட செயலாளர் யூசுப் ராஜா அவர்களே, மாநில துணை செயலாளர் அறந்தாங்கி ஜாகிர் ஹுசேன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற ஜமாத்தார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வாழ்த்துக்களை முதலிலே உரித்தாக்கி கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு பேரணியோடு நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பேரணி போதையை ஒழிக்க வேண்டும் என்கிற முடிவோடு, அதற்கு எதிராக மக்களிடத்திலே சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் இது நடந்து முடிந்து ஒரு மாநாடாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகளாவிய அளவிலே எல்லா வசதிகளையும் பெற்றிருக்கிற அறிவார்ந்த சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக போதை தவறா சரியா என்கிற விவாதம் எழ இயலாத காலத்திலேயே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை தடை செய்தார்கள். காந்தியால நடக்க முடியாத விஷயம், இந்தியாவின் தந்தை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி மிக பெரும் விருப்பமாக அவர் முதன் முதலிலே சொன்ன விஷயம் மதுவை தடை செய்ய வேண்டும் என்பதுதான். காந்தியை வழிகாட்டியாக கொண்டிருக்கிற இந்த தேசத்திலே மதுவை நம்மாலே தடை செய்ய முடிந்ததா என்றால் இல்லை என்பதுதான் நம்முடைய பதிலாக, நம்முடைய அரசின் பதிலாக, நம்மை ஆள்பவர்கள் பதிலாக இருக்கிறது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சமூகத்திலே மதுவை தொட்டவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது என்கிற அடிப்படை சித்தாந்தத்தை, தத்துவத்தை உலகத்திற்கு பெருமானார் எடுத்துச் சொல்லி இருக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் இஸ்லாம் இந்த மது என்கிற விஷயத்தை தடை செய்திருக்கிறது. இஸ்லாம் மட்டும் வியாபாரத்தில் நீங்கள் மது விற்பனை செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தால் இந்த நாட்டிலே அதிகபட்ச பணக்காரர்கள் அதானி அம்பானியை விட முஸ்லிம்கள் தான் இருந்திருப்பார்கள். மது தடை செய்யப்பட்டதாலே, அந்த வியாபாரம் இஸ்லாமியருக்கு ஹராமாக்கப்பட்டதாலே இந்த சமூகம் இன்றைக்கு ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு, சிந்தனையோடும், வாழ்வியலோடும் இந்த உலகம் முழுவதும் நீங்கள் 99%, ஒரு சிலர் தவறாக இருக்கலாம், அவரை வைத்து ஒரு சமூகத்தை எடை போட முடியாது. ஆனால் 99% இஸ்லாமியர்கள் உலகம் முழுவதும் மதுவை வெறுப்பவர்களாக, மதுவை புறக்கணிப்பவர்களாக இருப்பதற்கு மூல காரணம் பெருமானார் காட்டி தந்த வழி. அந்த வழி காந்தியினாலே கூட இந்தியாவிலே நடைமுறைப்படுத்தப்பட முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு மன்னன் இந்தியாவிலே மதுவை தடை செய்தான். அந்த மாமன்னனுக்கு பெயர் மாவீரன் திப்பு சுல்தான். இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே மதுவை தடை செய்த மன்னன் திப்பு சுல்தான். ஏனென்றால் அவன் இஸ்லாமிய கோட்பாட்டை மனதிற்குள்ளே அவன் ஒரு சமத்துவ மன்னனாக இருந்தாலும் கூட இஸ்லாமிய கோட்பாட்டை மனதிலே தாங்கியதால இந்திய வரலாற்றிலேயே மதுவை தடை செய்த ஒரே மன்னன் மாவீரன் திப்பு சுல்தான் தான். அவுரங்கசீப் காலத்திலே கூட மதுவை தடை செய்ய முடியவில்லை, ஆனால் திப்பு சுல்தான் தடை செய்தார். இப்படி வரலாற்றிலேயே ஒரு முன்னுதாரணமாக இஸ்லாமிய சமூகம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மன்னர்கள் உலகம் முழுவதும் இந்தியா வரை அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள், கடைபிடித்திருக்கிறார்கள். எனவேதான் தைரியத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி போதையை ஒழிப்போம் என்று சொல்லுகிற அந்த ஒரு தைரியம் எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால், எங்களுக்கு பிறப்பிலேயே சொல்லிக் கொடுக்கப்பட்டதால. பிறப்பிலேயே எதை சொல்லுகிறார்களோ இல்லையோ, நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பண்பிலே ஒன்றுதான் மதுவுக்கு எதிரான போர். அதை உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாகத்தான், ஒரு பார்ட் இங்கே ஜமாத்துல் உலமா மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை, மது தேவையில்லை, மதுவாலே இந்த தேசத்திலே அழிந்த சமூகங்களுடைய வரலாறுகளை நாம் படித்திருக்கிறோம். எனவே இதை மக்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகச் சிறப்பான ஒரு மாநாட்டை இன்றைக்கு நாம் மட்டுமல்ல, உலகமே மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இன்றைக்கு அன்பு சகோதரர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் கூட போதைக்கு எதிரான ஒரு போரை தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே போதைக்கு எதிரான போரை நாங்கள் தொடங்கிவிட்டோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிறோம். எனவே இந்த போதை ஒரு சமூகத்தை எப்படி பாதிக்கும்? நீங்கள் காந்தி பல செய்திகளை சின்ன சின்ன கதைகளாக சொல்லி இருக்கிறார்.
ஒரு திருட்டை பற்றி சொல்லுகிறார். அதாவது ஒரு கதையை சொல்லு, அதை காந்தி அடிக்கடி சொல்லியிருக்கிறார். திருட்டு, ஒரு பாலியல் வன்முறை, அதே போல் போதை, இந்த மூன்றிலே எது மிக மோசமான விஷயம் என்று கேட்டால் நாம் சொல்லுவோம் பாலியல் வன்முறை மோசமான விஷயம், இரண்டாவதாக திருட்டு மோசமான விஷயம், மூன்றாவதாக தான் போதையை நாம் சொல்லுவோம். ஆனால் இந்த கதையை சொல்லி காந்தி சொல்லுகிறார், போதை பொருளை ஒருத்தன் உபயோகப்படுத்தி அந்த பெண்ணை பாலியல் வன்முறை செய்கிறான், திருடுகிறான் என்ற அந்த கதையை காந்தி முடிப்பார். நான் அது ஒரு நீண்ட கதை, அதை சொல்ல விரும்புவதை நீங்கள் படித்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். எனவே எல்லாவற்றுக்கும் மூலமாக எது இருக்கிறது என்றால் போதை இருக்கிறது. நீங்கள் இங்கே காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும் பல குற்றங்களுக்கு எது முதன்மையான விஷயமாக இருக்கிறது என்று சொன்னால் போதை. அவன் எந்த வகையான குற்றம் செய்தாலும் சரி, எந்த குற்றத்தை செய்வதற்கு முன்னாலே அவன் அந்த மயக்கத்தை உருவாக்கி கொண்டு, மயக்கம் என்பது போதைப் பொருளை உபயோகப்படுத்துவதால் வருகிற விஷயம். எனவேதான் இதையெல்லாம் ஆய்ந்துதான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் போதையை தடை செய்கிறது. நீங்கள் மக்கா நகராக இருக்கட்டும், மதீனா நகராக இருக்கட்டும், பெருமானார் அவர்கள் ஆட்சியாளராக மாறுகிற போது அவர் முதன் முதலிலே செய்த விஷயம் இந்த போதைக்கு எதிரான போர் தான். எனவே அதிகாரம் என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு, அல்லது மார்க்கம் என்பது வேறு அல்ல. ஒரே நேரத்தில் உலகத்தில் ஆட்சியாளராகவும் மார்க்கத்தை சொல்லுபவர்களாகவும் இருந்தவர் பெருமானார் அவர்கள். பிரதமர் பதவியும் இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த பிரதமரும் அவர்தான், மார்க்க தலைவரும் அவர்தான். ஒன்றை ஜமாத்துல் உலமாவுக்கு நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். வெறும் மார்க்கத்தை சொல்லுபவர்களாக அல்லது மார்க்கத்துக்கான வழிகாட்டிகளாக மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. நான் ஜமாத்துல் உலமா தலைவர்களை நான் நீண்ட காலமாக வலியுறுத்துகிறேன், நீங்களும் அதிகாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த நாற்காலி என்பது நமக்காகத்தான். நீங்கள் நாற்காலிக்கு ஆசைப்படுங்கள். நீங்கள் நாற்காலிக்கு ஆசைப்படாவிட்டால் யாராவது ஒருவர் வந்து அங்கே உட்கார்ந்திருப்பார்கள். நீங்கள் அந்த நாற்காலியிலே உட்கார்ந்திருப்பவர்களை பார்த்து, ஐயா எனக்கு இதை செய்து கொடு, அதை செய்து கொடு என்கிற சூழல் தான் சுதந்திரம் பெற்ற காலத்திலே இருந்து இன்றைக்கு வரை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாற்காலிக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். யாரையாவது உட்கார வைத்துவிட்டு அவரிடத்திலே போய் இதை செய் அதை செய் என்று கேட்பதை விட நாற்காலிக்கு சொந்தக்காரர்களாக ஏறிய நீங்களே அதிலே உட்காருங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
எனவே இந்த வேண்டுகோளை நான் உங்களிடத்திலே சொல்லுகிற நேரத்திலே இந்த வேண்டுகோள் சரியாக இருந்தால் கைதட்டுங்கள், கரகோஷம் எழுப்புங்கள். ஆலிம்கள் மார்க்க ரீதியாக மட்டும் எங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடாது, அரசியல் ரீதியாகவும் நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அப்பொழுதுதான் நாம் நினைத்ததை இங்கே செய்ய முடியும். ஒரு மது ஒழிப்பு என்பது கூட அரசிடம் நாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. இதை ஒழிக்க நான் சட்டம் போடுகிறேன் என்று நாம் செய்யக்கூடிய சூழலை இங்கே உருவாக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஒரு கையெழுத்து தான். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி ஆலிம்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். எனக்கு ஊர் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற தொண்டி தான் நான் பிறந்த ஊர். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே தொண்டியில அந்த ஜமாத்தை சார்ந்தவர்கள் படிக்கிற பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொடுக்க வேண்டும் என்று 4 மாதம் முயற்சி செய்து 4 மாதம் முயற்சி செய்து பெரிய தனவந்தரிடத்திலே போய் வசூல் செய்து 6 சைக்கிள்களை அந்த மாணவர்களுக்கு வழங்கினார்கள். இது நம்மாலே முடிந்தது. அந்த சைக்கிள் கொடுத்ததற்கு பின்னாலே இது எப்படி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கு தெரிந்தது என்று எனக்கு தெரியாது. அந்த அம்மா ஒரு உத்தரவு போட்டார். தமிழ்நாட்டில 1.5 லட்சம் மாணவர்களுக்கு சைக்கிள் போய் சேர்ந்தது. ஜெயலலிதா வைத்திருந்த பேனா, இது என்னுடைய சொந்த பேனா. ஜெயலலிதா வைத்திருந்த பேனா சொந்த பேனா அல்ல, அரசாங்கம் கொடுத்த பேனா. ஜெயலலிதா வைத்திருந்த பேப்பர் சொந்த பேப்பர் அல்ல, அரசாங்கம் கொடுத்த பேப்பர். ஜெயலலிதா பயன்படுத்திய மேடை, அந்த டேபிள் ஜெயலலிதாவினுடைய சொந்த டேபிள் இல்லை. உட்கார்ந்திருந்த நாற்காலியும் சொந்த நாற்காலி இல்லை. நாம் கொடுத்தது மக்கள் கொடுத்தது, அதாவது அரசு கொடுத்தது. அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் உட்கார்ந்து கொண்டு அந்த நாற்காலியை பயன்படுத்தி கையெழுத்து மட்டும்தான் ஜெயலலிதாவின் கையெழுத்து. ஒரே கையெழுத்தில 1.5 லட்சம் மாணவர்களுக்கு சைக்கிள் போய் சேர்ந்தது. நாங்கள் 4 மாதம் போராடி 6 சைக்கிளை கொடுத்தோம். இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், அதிகாரம் என்பது என்ன. நாம் ஒருபோது, நான் இன்னென்றையும் இங்கே இருக்கிற தோழர்களுக்கு சொல்லுகிறேன், இமாம்களுக்கு சொல்லுகிறேன், அஜரத்துகளுக்கு சொல்லுகிறேன், ஒருபோதும் இஸ்லாம் அல்லது பெருமானார் உங்களை வாங்குபவர்களாக கேட்பவர்களாக ஒருபோதும் வைத்ததில்லை. இறைவன் ஜக்காத்தை கூட கொடுங்கள் என்றுதான் சொல்லுகிறான். ஒருபோதும் திருக்குர்ஆனிலே ஒரு இடத்திலேயும் ஜக்காத்தை வாங்குங்கள் என்று சொல்லவில்லை.
எனவே கொடுப்பதற்காக படைக்கப்பட்ட சமூகம் இது என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே கொடுங்கள், அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதிகாரத்தின் மூலம் மக்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜமாத்துல் உலமாவுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.